சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தது, அக்கா நீங்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ், சுத்தமான மலைத்தேன் எல்லாமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மலைத்தேனை வந்து காட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நான் என் ஹஸ்பண்ட் பேபி எல்லாரும் ஈத் ஷாப்பிங்காக கிளம்பிட்டோங்க. அதனால லென்த்தி வீடியோ ஷூட் பண்ண வந்து டைம் இல்லை. பக்கத்துலேயே வந்து போகக்கூடாது, ஏன்னா ஹனிபி எல்லாமே அங்கே நிற்கிது. அப்போ நான் உள்ளே போனேன் அப்படின்னா அவ்வளோதான் என் நிலமை. ஸோ அப்படிங்கிறதுனால இங்கேருந்து வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே காஷ்மீரில் உள்ள ஃபார்மர்ஸ் வந்து இங்கே உள்ள மவுண்டெயினில் விளைவிக்கக்கூடிய சுத்தமான மலைத்தேன்ங்க. இதைத்தான் வந்து நம்ம ரெண்டு விதமாக கருப்பு தேன், வெள்ளை தேன் அப்படின்னு கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்களா? இன்னொரு நாள் வந்து நான் உங்களுக்கு லென்த்தி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நாங்கள் குயிக்காக இப்போ போனால் தான் வந்து ஷாப் வந்து பூட்டுறதுக்குள்ளே அங்கே போய் வாங்கிட்டு திரும்ப வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து வர முடியும். இல்லை, இதை வந்து இவங்க தேவைப்படும் போது இப்போ நமக்கு சேகரித்து கேட்டோம் அப்படின்னா நம்ம தேவைக்காக வந்து சேகரித்து சேகரித்து கொடுத்துருவாங்க. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அக்கா நீங்கள் சேல் பண்ணுற இந்த honey வந்து கால் லிட்டர்லாம் கிடைக்குமா அப்படின்னு. ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க அரை லிட்டர் ஒரு லிட்டராக வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு அப்படியே வந்து பேக் பண்ணியும் கொடுத்துட்றாங்க. இந்த லொக்கேஷனே பாருங்க, இதுதாங்க மலைத்தேன். சூப்பராக இருக்குல்ல பாருங்க.
மரியம்.
ஆ.